ஆடி வந்தால் நல்லவை தேடி வரும். அதிலும் முருகனின் அருளை பெற சிறந்த நாள் ஆடி கிருத்திகை. இன்று இந்த புனித நாளின் சிறப்பு, விரத முறைகள், பெரும் பலன்கள் பற்றி தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானின் வழிபாட்டிற்கு மிகவும் சிறப்பான நாட்களில் ஒன்றாகும் ஆடி கிருத்திகை. கார்த்திகை பெண்கள் வளர்த்த முருகன் அவர்களை போற்றும் வகையில் இந்நாளில் சிறப்பாக வழிபடப்படுகிறார். முருகனின் கரத்தில் இருக்கும் வேல் சக்தி, அறிவு, தைரியத்தின் குறியீடு. அதனால் தடைகள், தோஷங்கள், கவலைகள் நீங்கும் நாளாக இந்த நாள் கருதப்படுகிறது. அறுபடை வீடுகளிலும் குறிப்பாக திருத்தணியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் மலர் முழுக்கு, அபிஷேகம், அலங்காரம், திருவீதி உலா போன்ற சிறப்பு வழிபாடுகள்
ஆடி கிருத்திகை அன்று அதிகாலை எழுந்து குளித்து பூஜை அறையை சுத்தம் செய்து முருகனின் படத்திற்கு முன்பு அறுகோண கோலம் இட வேண்டும். இருபுறமும் நெய் தீபம் ஏற்றி பூக்கள், பழங்கள் நிவேதனம் வைத்து Kanda Sashti கவசம் அல்லது சண்முக கவசம் பாட வேண்டும். முடிந்தவர்கள் நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருந்து மாலை வேளையில் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று விரதத்தை நிறைவு செய்வது சிறந்தது.
இந்த விரதம் கர்ம வினைகளை நீக்கும், செவ்வாய் தோஷம் குறையும், திருமண தடைகள் அகலும், சொந்த வீடு கனவு நிறைவேறும்.
Hey there.
முக்கியமாக மன அமைதி, தைரியம், வளம் இவை அனைத்தும் முருகனின் அருளால் கிடைக்கும்.
Subscribe to my channel. And also press this bell icon.
ஆடி கிருத்திகை நாளன்று பக்தியுடன் மனமுருக பிரார்த்தித்தால் சகல தோஷங்கள், தடைகள், தடங்கல்கள் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும். இந்த விரதம் கர்ம வினைகளை நீக்கும், செவ்வாய் தோஷம் குறையும், திருமண தடைகள் அகலும், சொந்த வீடு கனவு நிறைவேறும். முக்கியமாக மன அமைதி, தைரியம், வளம் இவை அனைத்தும் முருகனின் அருளால் கிடைக்கும். ஆடி கிருத்திகை நாளன்று பக்தியுடன் மனமுருக பிரார்த்தித்தால் சகல தோஷங்கள், தடைகள், தடங்கல்கள் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும். இந்த ஆடி கிருத்திகை நாளில் நாம் அனைவரும் முருகப்பெருமானை பக்தியுடன் வழிபட்டு அவரது அருளால் வாழ்வை வளமாக்குவோம். கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா.
நீங்கள் முருக பக்தராக இருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.